ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 9. பகவானே மன்னியுங்கள், துக்கத்தை போக்கி சுகம் கொடுங்கள் என வேண்டுகிறார்கள். பகவான் தருவாரா? கிடையாது. ஏனெனில் தர்மராஜர் பகவானின் அருகிலேயே இருப்பதால் தீய கர்மம் செய்தால் அதன் பலனை அனுபவிக்க வேண்டி உள்ளது. ஈஸ்வரன் நாம் கொடுப்பதை பெற்றுக்கொள்வாரா? பதித்தர்களிடமிருந்து எதையும் பெறமாட்டார். ஈஸ்வரனை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. ஆனாலும் அவர் என்ன செய்கிறார்? சந்நியாசிகளை கூட டிராமாவின் படி முன்னேற்றம் அடைய செய்கிறார். ஏனெனில் அந்த ஆத்மாக்களுக்கும் ஈஸ்வரன் தந்தையாக இருக்கிறார். கிருஷ்ணர் இந்த ஞானத்தை கற்றுத்தர முடியுமா? அவர் சத்யுகத்தில் இருப்பவர், அதனால் கற்றுத்தர முடியாது. உண்பதும் அருந்துவதும் உறங்குவதுமாக இருந்தால் என்ன ஆகும்? பதவி இழப்பு ஆகும். அரசாங்கத்திற்கும் தர்மராஜருக்கும் உள்ள வேறுபாடு என்ன? தவறு செய்தால் அரசாங்கம் சிறையில் அடைக்கிறது. தர்மராஜர் குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் போது தண்டனை தருகிறார். பதித்த இல்லற மார்க்கத்தில் இருந்தவர்கள்தான் பாவன இல்லற மார்க்கத்தினர் ஆகிறார்கள். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? இப்போது விகாரங்களை விட்டு சொர்க்கவாசி ஆகுங்கள். தைரியமான பெண் சிங்கங்களாக மாறுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.